இன்றைக்கி இருக்கிற புரோக்கருக்கு என்ன ஸ்டாக் வாங்கணும்னு தெரியாது. ஏதாவது ஒன்று வாங்கு, நிறைய வாங்கு, இன்றைக்கே விற்றுரு, அஞ்சு ரூபா போயிடுச்சு விற்றுரு விற்றுரு.
நிறைய வாங்கு, வித்துண்டே இரு.
ஏன்னா அவனுக்கு நீ வந்து point point two point one தான் கமிஷன்.
நீ இவ்வளோ வாங்கி வைக்கிறியோ?
என்னது ரைட்டா?
ஆமாம்,
அவனுக்கு சம்பளம் வந்து ஐம்பது, இன்றைக்கி ஒரு முப்பதாயிரரூவா சம்பளம் இல்லைன்னா அவனால் வாழ்க்கையை நடத்த முடியாது. சிட்டியில் இருக்கணும்னா அறுபதாயிரரூவா சம்பளமாவது வேணும்.
கரெக்ட்.
அவன் அறுபதாயிரரூவா சம்பளம் வாங்கணும்னா அவன் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா தான் அஞ்சு லட்ச ரூபா நான் ரெவன்யூ எடுக்கணும்.
உன்னை அவ்வளோ வாட்டி அடிக்க வைக்கணும் அதை.
அஞ்சு லட்ச ரூபா ரெவன்யூ எடுக்கிறச்ச நீ point two point one margin கொடுத்தேன்னா அவன் அஞ்சு லட்ச ரூபா எடுக்கிறதுக்குள்ளே அவன் கிழவனாகிடுவான். ஸோ இருக்கிறதுலே லோவஸ்ட் லெவல் ஸ்டாஃப் தான் உன்கிட்ட வருவான். இப்போ நான் வேப்பா ராமேசனை பார்க்கணுன்னா வேப்பா ராமேசன் இன்றைக்கி லெவலில் எனக்கு அவர் நல்லா தெரியும். இப்போ தொண்ணூறு வயசு இருக்கும் அவருக்கு இருந்தார்னா. இன்றைக்கி அவர் மூன்றரை லட்ச ரூபா இல்லாட்டா அவர் வரமாட்டார். அவன் மூன்றரை லட்ச ரூபா வாங்கணுன்னா அவன் ஒன் க்ரோ வியாபாரம் பண்ணி அஞ்சு பர்சன்ட் மார்ஜின் போட்டால் தான் அவன் சர்வைவ் ஆக முடியும். ஏன்னா அவனுக்கு நாலு லட்ச ரூபா சம்பளம் கொடுத்தா கம்பெனி இருபத்தஞ்சு லட்ச ரூபா எக்ஸ்பெக்ட் பண்ணும்.